உங்களுக்கு இப்போ எதில் ஆர்டர் வருதுன்னு நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்களா? அங்கே பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் ஓன் வெஹிக்கிள் வருது இல்லை பாருங்கள், இதான் நம்ம வெஹிக்கிள். நீங்கள் உங்களுக்கு வெஹிக்கிள் மூலிமா வரும்போது இந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சேஃப்டியான பாக்ஸ், ஒன்றும் ஆகாது. இதில் வந்து சிக்ஸை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஒரு மாத கோழி இல்லை 2 மாத கோழி நம்ம உங்களுக்கு 50 பீஸ் போடலாங்க. அதே உங்களுக்கு பெரிய பெரிய கோழி, இப்போ நாட்டுக்கோழி நம்ம காட்டணும் பார்த்தீங்களா, நாட்டுக்கோழி சோனாலி காட்டும் போது அந்த பெரிய சைஸ் உங்களுக்கு 20 to 25 piece உங்களுக்கு சேஃபாக வந்துடும். வீட்டில் வந்து டெலிவரி கொடுத்துருவோம். இல்லை நம்மளுக்கு பஸ் மூலியமாக நீங்கள் போட்டு விட்றீங்க, அது அந்த பாக்ஸ் காட்டுங்கன்னா காட்டன் பாக்ஸ் அவங்க லாஸ்ட்டில் காட்டுற பாருங்க. உங்களுக்கு வெஹிக்கிள் மூலியமாக வரும்போது வண்டி ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக சேஃப்டியாக வந்துடும். உங்களுக்கு காத்தோட்டமாக சரி, இந்த பாக்ஸுங்க நல்லா இருக்கும், பாக்ஸ் மூலியமாக வந்துடும். அது உங்களுக்கு பஸ் மூலியமாக வருது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு காட்டன் பாக்ஸ் இருக்குது ஃபுல்லாகவே, அதனால ஹோல்ஸாக இருக்கும். பாருங்க, இந்த இங்கே எந்த அளவு ஹோல்ஸ் இருக்கோ இதோட நல்லா உங்களுக்கு நல்லா நல்லா பெருசாக காட்டன் பாக்ஸ் ஹோல்ஸ் இருக்கும். உங்களுக்கு பாக்ஸில் காட்டுறேன் பாருங்க. ப்ரோ உங்களுக்கு அதிகமாக எடுக்கும் போது இங்கே பாருங்க, இந்த மாதிரி நம்ம ஓன் வெஹிக்கிள் இருக்குது, வெஹிக்கிள் மூலியமாக அந்த பாக்ஸில் போட்டு கொடுத்துருவோம். அதே உங்களுக்கு கம்மியாக வேணும், எனக்கு 50 பீஸ் 100 பீஸ் வேணுன்ற பட்சத்தில் நம்மளுக்கு பஸ்ஸில் நம்ம காட்டன் பாக்ஸ் மூலியமாக வச்சு கொடுத்துருவோம் ப்ரோ. உங்களுக்கு காட்டன் பாக்ஸ் உங்களுக்கு லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்க. இல்லை இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. ப்ரோ நீங்கள் என்ன ஃபீடு கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம எஸ்கேம் ஷார்ட்டர் தான் கொடுக்குறோம். உங்களுக்கு ஷார்ட்டர் கொடுக்குற வரையும் உங்களுக்கு முட்டைக்கும் சரி கறிக்கும் சரி உங்களுக்கு நல்லா வரும் ப்ரோ. நீங்கள் நார்மலாக நான் எனக்கு எஸ்கேம் ஷார்ட்டர் கொடுக்க முடியாது, நீங்கள் நார்மல் தீனி கொடுக்குறன்ற பட்சத்தில் நீங்கள் கொடுக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது ப்ரோ. பாருங்க, ஃபுல்லாகவே கம்பெனி ஃபீடே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு கம்பெனி ஃபீடே கொடுக்கும் போது உங்களுக்கு கோழி வந்து அவ்வளோ சீக்கிரம் நோய் அட்டாக் ஆகாதுங்க. பாருங்க, இது வான்கோழி தான். வான்கோழி பாருங்கள், இது வந்து மந்த் ஓல்டு, உங்களுக்கு மந்த் ஓல்டாக கொடுத்துருக்கு. நாம் இதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, வான்கோழி பொறுத்தவரை வான்கோழி, சோனாலி, கினி கோழி, இதில் நாட்டுக்கோழி, கருங்கோழி எல்லா கோழியுமே கலந்து இருக்குது ப்ரோ. இதுனா பாருங்க, எல்லாருமே கலந்தா இருக்கும். ஏன் இதை காட்டுறேன்னா, உங்களுக்கு எல்லாமே நம்ம எல்லாத்துலேயும் எனக்கு 50 பீஸ் இல்லை 100 100 பீஸ் வேணும் அப்படின்றீங்க, கொத்திக்குமான ஒரு கேள்வி வருது. அதனால தான் உங்களுக்கு பாருங்க, நம்ம எல்லா கோழியும் ஒட்டுக்கா தான் வளர்க்குறோம். உங்களுக்கு கொத்திக்கிற தன்மை இருக்காது, ப்ரீடிங்கும் மாறாது, மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு பக்காவாக வரும். அதனால தான் நம்ம ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. பண்ணையில் நம்ம எல்லாமே ஒட்டுக்கா தான் வளர்க்குறோம். உங்களுக்கு நம்ம தனித்தனியாக வளர்த்துட்டு காட்டிகிட்டு இருக்கோம், ஒட்டுக்கா வளர்த்துட்டு காட்டிகிட்டு இருக்கு. நம்ம இப்போ ஒரு வீட்டில் வளர்க்குறோம், எங்களுக்கு மொத்தம் ஒரு இடம் இருக்குது ப்ரோ, எங்களுக்கு ஒரு குறுகிய இடம் இருக்குது, எனக்கு எல்லா கோழியும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வளர்க்கலாம் ப்ரோ. எல்லாமே எல்லா கோழியும் வளர்க்கலாம். அதுதான் உங்களுக்கு சாம்பிள் காட்டுற பாருங்க. வான்கோழி இருக்குது, இல்லை கினி கோழி இருக்குது, சோனாலி இருக்குது, உங்களுக்கு எல்லா ஐட்டமும் இருக்குது பாருங்க ப்ரோ. அங்கே தீனி பீட்டர் மேலே இருக்குது பாருங்க. உங்களுக்கு 1 மந்த் சிக்கன்னா உங்களுக்கு சோனாலி பொறுத்தவரை அந்த சைஸ் தான் வரும். இருக்குது பாருங்க. உங்களுக்கு நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் சோனாலி வந்து இந்த சைஸ் வரும். உங்களுக்கு 1 மந்த் சிக்கன் வந்து இந்த சைஸ் வந்துடும் ப்ரோ. பாருங்க, உங்களுக்கு சின்ன நம்ம பெருசு காட்டணுங்களா, அதே சேம் உங்களுக்கு சின்னதுலேயே இருக்குது பாருங்க. நம்ம என்னடா உங்க பெருசு ஒன்று காட்டிட்டு சின்னது ஒன்று கொடுக்குறோம் அந்த மாதிரி நீங்கள் பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு சின்னதை இப்போ காட்டுறது பாருங்க, சின்னது பெருசு எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி தான் வரும்.
ப்ரோ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ஃபேன்சி கோழி தான் பார்க்க போகிறோம். எனக்கு வளர்க்கணும்னு ஆசை ப்ரோ. எனக்கு இந்த நாட்டுக்கோழி வேணாம், சோனாலி வேண்டாம், நான் சும்மா அழகாக மட்டும் வளர்க்கணும். இல்லை எனக்கு வீட்டில் ஒரு இதாக இருக்குது, நான் பெட் வச்சிருக்கேன், பெட் ஷாப் வச்சிருக்கேன், எனக்கு வேணும்னு பட்சத்தில் பாருங்கள் ஃபேன்சி கோழி பாருங்கள். புறா போல் உங்களுக்கு கால் வந்து ஃபுல்லாக கால் ஃபுல்லாக பெல்ஸாக இருக்கும், முடி ஃபுல்லாக இந்த சாப்பிட்ட பஞ்சு மாதிரி இருக்குன்னா அந்த போலீஸ் கேப் மாதிரி தலையில் ஃபுல்லாக கேப் வரும் உங்களுக்கு, நல்லா பெருசாக வரும். உங்களுக்கு நான் பெரிய சைஸ் உங்களுக்கு ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இது சின்னது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு சின்னதுலேயே அந்த அளவு இருக்குது பாருங்கள்.
ஃபேன்சி கோழி தாங்க அதுவா?
ஃபுல்லாக ஃபேன்சி கோழி தானே, ஃபேன்சி பேந்தம் பண்ணுவாங்க.
இது எதுக்காக வளர்க்குறது? அழகுக்காக மட்டும்.
அழகுக்காக வளர்க்கலாம், உங்களுக்கு கறிக்காக வளர்க்கலாம். இது உங்களுக்கு முட்டை வச்சு அடா உட்காருங்க. இங்கே பாருங்க, இது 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 ஃபேன்சியே சில்பா இந்த கோழி பேர். முடி ஃபுல்லாகவே சில்பிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு எப்பயுமே நீ தண்ணியில் போட்டு நனைச்சா கூட உங்களுக்கு முடி சில்பிட்டு தான் இருக்கும் ப்ரோ. எப்போவுமே பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னன்னா கடகநாத்தை தான் பார்க்க போகிறோம். கடகநாத்தை பொறுத்தவரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் மெடிசன் பாருங்கள். கடகநாத்தில் என்ன பிரச்சனை கேட்குறீங்க, ஃபுல்லாகவே கறி கண்ணும் சரி ஃபுல்லாகவே பிளாக் தான் இருக்கும். கறி கால் கண்ணு ரத்தம் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக தான் இருக்கும் பாருங்க. இது உங்களுக்கு 1 டே சிக்கை கொடுத்துட்ருக்கோம், 1 மந்த் சிக்கை கொடுத்து 3 மந்த் கொடுத்துட்ருக்கோம். இது உங்களுக்கு என்ன பெனிஃபிட் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சோனாலி எந்த அளவு முட்டையிடுதோ அதே அளவு தான் கருங்கோழி முட்டையிடுங்க. உங்களுக்கு கருங்கோழி பொறுத்தவரையிலையும் முட்டை மட்டும் தான் இடும், அடை உட்காராது. உங்களுக்கு இதான் அதே மாதிரி தான் உங்களுக்கு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 200 முட்டாவது இடுங்க. எப்படி இருக்கு பாருங்க கருங்கோழி பாருங்க. இது சிக்கு தான், 25 நாள் சிக்கு தான். எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எல்லாமே பக்கா தெளிவாக கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே நாமளே ஓனாக பண்ணிட்டு இருக்கனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. உங்களுக்கு 1 டே சிக்கை கொடுத்துட்ருக்கு, 1 மந்த்தை கொடுத்துட்ருக்கு. இதில் எனக்கு முட்டையோட சைஸு தான் வேணும்னாலே உங்களுக்கு முட்டையோட சைஸு கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. வேணுன்றவங்க ஆர்டர் பேஸ் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். நம்ம அடுத்தது என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா வான்கோழி தான் பார்த்துட்டு இருக்கோம். வான்கோழி பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்களா, உங்களுக்கு நீங்கள் கறியாக நல்லா வளர்க்கலாங்க. உங்களுக்கு வான்கோழி வெயிட்டுங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டைக்கோழி வந்து பொட்டைக்கோழி வெயிட் கம்மியாக வரும் ப்ரோ. அது சேவல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் மாதிரி நல்லா துவை வச்சு நல்லா பெருசாக இருக்குது. சேவல் வந்து மினிமம் உங்களுக்கு 8 to 10 kg வரையும் வரதுக்கு வரும் ப்ரோ. அதே உங்களுக்கு பொட்டைக்கோழியின் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 to 5 kg வரும். இது வான்கோழி வந்து உங்களுக்கு பண்டிகை டைம், ரம்ஜான், கிறிஸ்மஸ் அந்த மாதிரி டைமில், இல்லை தீபாவளி அந்த மாதிரி டைம் உங்களுக்கு ரேட் வந்து உங்களுக்கு எக்ஸஸாக போயிட்டுருக்கு. இப்பொழுது உங்களுக்கு மீடியம் ஆவரேஜ் ரேட்டு தான் பாருங்க. பாருங்க சேவல் இருக்குது, பொட்டை இருக்குது, தனித்தனியாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு சேவல் கொடுத்துட்ருக்கோம், பொட்டை வேணா கொடுத்துட்ருக்கோம். அதாவது வான்கோழி பொறுத்தல மொத்தம் 3 கலர் இருக்குங்க. பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது, உங்களுக்கு லைட் கலரில் இருக்குது பாருங்கள். மொத்தம் 3 கலர் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு கறிக்காகவும் கொடுத்துட்ருக்கோம், இல்லை வளர்க்குறதுக்காக கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. இதுவும் உங்களுக்கு மினிமம் ஆர்டர் 50 பேஸ் பண்ணணும், அதை தான் கொடுத்துட்ருக்கு ப்ரோ. இல்லை எங்களுக்கு கறிக்காக வேண்டாம், இல்லை வளர்க்குறதுக்காக வேண்டும், இல்லை கறிக்காக வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு எது சொன்னாலும் உங்களுக்கு அதுக்கு வச்சு எடுத்துக்கலாம் ப்ரோ. இங்கே பாருங்கள் வான்கோழி பாருங்கள். இது 3 to 4 மாதத்த கோழிங்க.
பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்மகிட்ட நம்ம மொத்தம் 7 வகையான கோழி பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஒவ்வொரு கோழியும் நான் தனித்தனியாக காட்டுறேன் பாருங்கள். நம்மக்கிட்ட மொத்தம் இருக்குங்கன்னா வான்கோழி இருக்குது, கினி கோழி இருக்குது, கருங்கோழி இருக்குது, நாட்டுக்கோழிலே உங்களுக்கு பெருவோடை இருக்குது, சிறுவோடை இருக்குது, சோனாலி ரகம் இருக்குது. அதில் நம்ம இப்போ பண்ணுறது எக்ஸஸாக வாத்து பண்ணிகிட்ருக்கோம். வாத்து பாருங்கள், உங்களுக்கு வாத்துலேயே நம்மக்கிட்ட 4 வகையான வாத்து இருக்குது. பங்களா வாத்து இருக்குது, கூசு வாத்து இருக்குது, மணிலா வாத்து இருக்குது, நாட்டு வாத்து இருக்குங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வாத்து நான் அப்படியே ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இங்க பாருங்க, இது வந்து பங்களா வாத்துங்க. கேரளா வந்து கறிக்காக வளர்க்குறாங்க, முட்டைக்காக வளர்க்குறாங்க. பாருங்கள், எல்லாமே ஓன் பேரண்ட்டு. முட்டை பாருங்கள், முட்டையெல்லாம் இருக்குது பாருங்கள். நம்ம நார்மல் கோழி முட்டையை விட உங்களுக்கு கோழி முட்டை வந்து எக்ஸஸ் நல்லா பின்னால் பெருசாக பின்னால் பெரிய சைஸாக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வாத்துன்னு பார்த்துக்கிட்டா உங்களுக்கு 1 டே சிக்காக கொடுத்துட்ருக்கோம், 1 மந்த்தாகவும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு நல்லா நல்லா பெரிய சைஸாக கறிக்காக வேணும்னாலே உங்களுக்கு கறிக்காக நாட்டு வாத்து கொடுத்துட்ருக்கோம், பங்களா வாத்து கொடுத்துட்ருக்கோம். இல்லை எனக்கு இந்த அழகாக வளர்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கூசு வாத்து இருக்குது, கழுத்து நீட்டாக அந்த அன்னப்பறவை இருக்குது பார்த்தீங்களா, அன்னப்பறவை இருக்குது, நாட்டு வாத்து இருக்குது. நாட்டு வாத்து வந்து கறிக்காக யூஸ் ஆகும். இது பங்களா வாத்து பாருங்கள், ஓன் பேரண்ட்டு, நம்மளது பேரண்ட்டை பாருங்கள். டாங்கல் இடனா
இது எவ்வளோ முட்டை
வாத்து பொறுத்தவரையும் உங்களுக்கு பங்களா வாத்தை பொறுத்தவரையும் உங்களுக்கு எப்பயுமே அந்த வாத்து வந்து முட்டைக்காகவும் கறிக்காகவும் தாங்க. இதுவும் நம்ம வாத்துக்கு பொறுத்தவரையும் நாமளும் கம்பெனி ஃபீடு எல்லாத்துக்குமே நம்ம கம்பெனி ஃபீடு தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு 100% வர மாதிரி ஃபியூராக அசல் வரும் பாருங்க, ஃபியூராக வரும். முட்டை பார்த்துருப்பீங்க பாருங்க, எல்லா முட்டையும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க, நம்ம காலைல இருந்து முட்டை எதுவுமே எடுக்கலை. உங்களுக்கு வாத்து முட்டைங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை வந்து ரெகுலராக போட்டே இருக்கும். அந்த வந்து பங்களாவத்தை பொறுத்தவரை, பங்களாவத்து நாட்டு வாத்தை பொறுத்தவரை கறிக்காகவும் முட்டைக்காகவும் கொடுத்துட்ருக்கு. இல்லை உங்களுக்கு பீஸாகவும் கொடுத்துட்ருக்கோம். எம்பிடி பல்யூட்ரி ஃபார்ம்லாம் இப்போ நம்ம எல்லா வகையான கோழி பார்த்தோம். இப்போ நம்ம எக்ஸஸாக நம்ம வாத்து இப்போ காட்டினோம் பாருங்கள். உங்களோட வாத்து மட்டும் இல்லை, நம்மகிட்ட கோழி வந்து எல்லாமே உங்களுக்கு எல்லாம் எல்லாம் தரமானதாக கிடைக்கும். உங்களுக்கு பஸ் மூலியமாக சென்ட் பண்ணிட்டுருக்கோம், ட்ரெயின் மூலமாக சென்ட் பண்ணிட்டுருக்கோம், ஓன் அதிகமாக என்ன ஓன் வெஹிக்கிள் மூலமாக சென்ட் பண்ணிட்டுருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் கால் பண்ணி விசிட் பண்ணிக்கலாம். அப்படி கால் எடுக்காத பட்சத்துக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இப்போ தருமபுரியில் எல்லாமே ஃபார்ம் இருக்குது தம்பி. உங்களுது மட்டும் உங்களுக்கு அப்படி அவ்வளோ என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நம்மகிட்ட நம்ம எல்லாமே பொருளும் நம்ம தரமாக உங்களுக்கு ஓன் பேரண்ட் மூலியமாக வச்சு நாமளே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பேரண்ட் காட்டுறோம், சிக்ஸும் காட்டுறோம். உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில் 1 டே சிக்கு 1 மந்த் எல்லாமே நாமளே ஓனாக கொடுத்துட்ருக்கோம். இல்லை எனக்கு இதை விட ஏதாவது ஆஃபர் பண்ணி தர முடியாதா தம்பி, உங்கள்கிட்ட கோழி நல்லா இருக்குது ஆஃபர் பண்ண முடியாதுன்னா எங்களுக்கு கோழி உங்களுக்கு ஆஃபர் பண்ணி தரேன் ப்ரோ. உங்களுக்கு ஒரு மாதம் குஞ்சு உங்களுக்கு 100 கோழிக்கு மேலே எடுத்தால் உங்களுக்கு 10 பீஸ் எக்ஸ்ட்ரா போட்டு தரோம். இல்லை எங்களுக்கு அதை விட இன்னும் உங்களுக்கு பெட்டராக இன்னும் ஆஃபர் வேணும்ப்பா, எல்லாம் கோழி எக்ஸ்ட்ராவும் தராங்க, எங்களுக்கு அதிகமாக வேணுன்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்குபேட்டர் ஆஃபர் பண்ணி தரோம் ப்ரோ. தமிழ்நாட்டில் தருமபுரியில் யாரும் கொடுக்காத மாதிரி உங்களுக்கு இன்குபேட்டர் ஆஃபர் பண்ணி தரோம். உங்களுக்கு 300 கோழி எடுத்தால் 50 முட்டை இங்கே இன்குபேட்டர் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு 500 கோழி எடுத்தால் உங்களுக்கு 120 முட்டை இங்கே இன்குபேட்டர் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. உங்களுக்கு வேணுன்றவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறோம், விசிட் பண்ணிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். வணக்கம்.